என்னடா இது, சூரியன் சுள்ளு நடிக்குது மூஞ்சில. நம்ம பெட்ரூம்குள்ள தானே படுத்து கிடந்தோம், பெட்ரூம்குள்ளே சூரியன் வந்துருச்சா என்ன? அட என்னது இது, பெட்ரூமுக்குள்ள மரம்லாம் வந்திருக்கு. ஆமா, என்ன நடக்குதுங்க? என்ன நடக்குதா? ஆடு மாடு கோழின்னு எல்லாம் நடக்குது. நீ முத எந்திரில எரும மாடு. நல்லா மல்லாக்க கிடந்துட்டு வாயை பொளந்துட்டு கிடக்காத பாரு. வாயை முத மூடல, காக்கா ஆகி போயிற போது வாய்க்குள்ள. எவ பூமாரி, நான் எங்க இருக்கேன்? விண்வெளியில இருக்க. எருமை எந்திரில, கொல்லையில தான் கிடக்க. என்னது, நான் நம்ம வீட்டு கொல்லையில கிடக்கனா? ஆமா, நான் எதுக்கு இங்கன வந்து கிடக்கேன்? இது என்ன காலையில கயிறு போட்டு கட்டி வச்சிருக்கு? எவ பூமாரி, இங்க என்ன நடக்குது? நான் என்ன நாயா? என்ன எதுக்கு கால்ல கயிறு போட்டு கட்டி மரத்துல கட்டி போட்டிருக்கு? ஆமா நாயே, இந்தா உனக்கு தான் பழைய சோறு கட்டில கட்டி போட்டிருக்கல, உனக்கு தான் காலையில சோறு வைக்க வந்தேன், இந்தா தின்னு. பூமாரி, வெறுப்பேத்தாத, என்ன நடந்துச்சுன்னு ஒழுங்கா சொல்லு. நான் ராத்திரி நம்ம வீட்டு பெட்ல தான் தூங்குனேன், வேற எப்படி நான் இங்க வந்தேன்? நீ எதுவும் பண்ணனியா என்னைய? ஆமா, இவனை நான் தான் பெட்ல இருந்து தூக்கிட்டு வந்து இங்க காலை கட்டி நாய் மாதிரி மரத்துல கட்டி போட்டிருக்கேன். எனக்கு வேற வேலை இல்ல பத்தியா? நீயே கிடா கிடங்கா கணப்ப, உன்னை என்னால தூக்கிட்டு வர முடியுமால? பைத்தியம். அப்ப நான் யார் இந்த வேலையை பார்த்தது? வேற யாரு, நம்ம அம்மையும் அப்பாயும் சேர்ந்து பண்ண வேலைதான். பூமாரி, அம்மையா இந்த வேலையை பண்ணது? ஆமா, இனிமே இப்படி உன்னைய கட்டில போட்டு தான் சோறு போடுவாங்களாம். நாய்க்கு சோறு வைக்க மாதிரி 3 வேளையும் சோறு வைப்பாவளா, நீ தின்னுட்டு தின்னுட்டு இப்படி கிடக்கணுமா? நாய் கொஞ்சமாவது நன்றியோட இருக்குமா, அதனால நீயாவது கொஞ்சமாவது நன்றியோட இருப்பியான்னு பார்க்கணும்னு சொல்லிதான் இப்படி கட்டி போட்டிருக்காவ. நீயா பேசியது என் பூமாரி, நீயா பேசியது. செருப்பு பாடுறதை விட்டுட்டு இந்த அந்த சோத்தை தின்னு. எவ எவ பூமாரி, என்னைய பார்த்தா உனக்கு பாவமா தெரியலையாவ? ப்ளீஸ் பா, தயவு செய்து இந்த காலு கயிறு அவுத்து விடு. வாய்ப்பில்ல ராஜா, வாய்ப்பே இல்லை. நான் இப்ப கயிறு உனக்கு அவுத்து விட்டேன்னு வையேன், கடைசியில என் காலையும் பிடிச்சு உன்னை கட்டி போட்டுருவாவ. என்னாலெல்லாம் இங்கே கடக்க முடியாதுப்பா, நான் காலேஜுக்கு போகணும், பாய். எவ எவ பூமாரி, போகாதவே, நில்லுவே. என்னல சதீஷ்? ப்ளீஸ் பா பூமாரி, என் காலை அவுத்து விட்டுட்டு போவே. பூமாரி அங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? அந்த தட்டுல இருக்க சோத்த காக்கா அதுல மதுல வச்சுட்டு தட்டை கொண்டா கழுவணும்னு தானே சொன்னேன். நீ இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? பாத்திரம் கழுவும் போது கையோட அந்த தட்டையும் கழுவி போட்டுடலான்னு பார்த்தேன். நீ இங்க வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்க நீ? இல்லம்மா, காக்காக்கு தான் தட்டுல இந்த சோறை வைக்கலான்னு போனேன். சதீஷ் கொண்டா பசிக்குதுன்னு சொல்லி வாங்கினாமா, அதான் அவன்கிட்ட கொடுத்தேன். சரி வெயினா போறதா அவன் சாப்பிடுவேங்கானே, அந்தால சாப்பிட்டுட்டு போட்டோன்னு.
அடி பாவி பூமாரி, காக்காக்கு கொடுத்த சோறையாடி எனக்கு கொண்டு வந்து வச்ச. என்னம்மா கட்டில போட்ட நாய்க்கு சோத்த திட்டுட்டு போடிய மாதிரி.
என்னது பழைய சோறு திங்கானாமா? குளிச்சுட்டானா அவன்? இந்த வாரம் இரு.
ஆமாம்மா, அவன் விடிஞ்சது தெரியாம வாயை பொளந்துகிட்டு அந்த ஆளை தூங்கிட்டு கிடந்தான். இப்பதாம்மா எழுப்புனேன். அவன் எழுந்ததும் பசிக்குதுன்னு சொல்லி கேட்டான்னு பாம்போட இருந்துன்னு கொடுத்தேம்மா. அடி பாவி, என்ன புழுவு புழுவுறா?
நீ தூர நவுலு, அவனை நான் என்னன்னு பார்க்கட்டும். அவனை நானே காலையிலே நாலு சாத்து சாத்தணும்னு தான் இருந்தேன் வழக்கு மாத்தால. இல்ல என்ன எந்திரிச்சிட்டியா?
ஏதோ கும்மி வா, உன்னையே தான் தேடிக்கிட்டு இருந்தேன். ஆமா, எதுக்கு என்ன இப்படி நாய் மாதிரி கட்டி போட்டு வச்சிருக்கா கால்ல? ஏ டபக்கட்ட பாண்டியாலோ, டபக்கட்ட பாண்டியாலோ, சதிசுன்னைக்கு செத்தான் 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 செத்தான். என்னைய பார்த்தா உனக்கு நாய் மாதிரியா தெரியுது?
ஆமால வா, உங்களை சத்தம் போடக்கூடாது, திட்டக்கூடாது, அடிக்க கூடாது. அப்படி ஏதோ திட்டிட்டேன்னா அடிச்சிட்டேன்னா கிளாச்சிக்கிட்டு நீங்க போய் எங்கனா போய் ஒளிஞ்சுக்கிடுவீங்க, எங்கனா போய் தூங்கிடுவீங்க. உங்களை நாங்க தேடி அலைஞ்சு நாங்க முக்கால அழுதுகிட்டு வீட்டுல இருக்கணும். என்ன அதுக்கு தானே நீ பிளான் பண்ற? அதுக்குதான் நீ எங்கேயும் போகக்கூடாது. வீட்லயே இனிமே காலை பிடிச்சு கட்டி நாய் மாதிரி போட்டு வச்சுட்டு நொய் சங்கிலியில. அப்புறம் இல்லைன்னா காலை முறிச்சு வீட்டுல கடையில போட்டுட்டாலும் சரி, நீ வீட்லயே கிடந்தா போதுன்னு தான் உன்னைய வீட்டுல அப்படியே கட்டி போட்டு வச்சிருக்கு. உங்களுக்கு ஒண்ணு வாங்கி தர மாட்டேன்னு சொல்லிட்டா உடனே செத்துருவேன்னு சொல்லி மிரட்டியது பெத்தவியல. என்ன இனிமே நீ சாகணும்னா வேற எங்கேயும் போக வேண்டாம், இந்த அந்த மரத்திலே தொங்கு. நானே உனக்கு கயிறு வாங்கி தரேன், உனக்கு என்ன வேணுமோ சொல்லி எல்லா சௌகரியமும் பண்ணி தரேன்.
எம்மா, அதை நான் சும்மா விளையாட்டுக்கு பண்ணனம்மா, அதெல்லாம் நீ சீரியஸா எடுத்துக்கிட்டியா?
ஏது நேத்து நீ பண்ணுனது விளையாட்டுக்கால? குமாரி நீ போ, போய் அந்த வழக்கு மத்த எடுத்துட்டு வா.
என்னது மறுபடி விளக்குமாறா? ஆ இருமா, இந்தா எடுத்துட்டு வரேன்.
வழக்கு மத்த பூச வாங்க போறான்.
அம்மா அம்மா, நேத்து நான் தெரியாம அப்படி பண்ணிட்டேம்மா, அதுக்காண்டி என்னைய அடிச்சு கிடிச்சு கொன்னு விடாத.
அடிச்சு கொல்லலாம் மண்டல, உன் காலை மட்டும் முறிச்சு போட்டு ஏறு.
அம்மா இந்த விளக்குமாறு. எம்மா எம்மா, கையை காலை எதையும் உடச்சு கிடச்சி போட்டுறாதம்மா, எனக்கு பைக்கே வேண்டாம். நான் இனிமே என் வாழ்நாள்ல உன்கிட்ட நான் பைக்கே கேட்க மாட்டேன்.
அது நீ நேத்து வீட்டை விட்டு ஓடி போய் ஒளிஞ்சு கிடந்தல்ல கோயில்ல, அப்ப தோணி இருக்கணும். நேத்து உன்னைய தேடி காடு மேடு ரோடுன்னு அவ்வளவு இடமும் தேடி இங்க என் கணத்துக்குள்ள விழுந்துட்டானா, தோட்டத்துல விழுந்துட்டானா, அங்க போனியா அங்க போனியான்னு எங்கெல்லாம் நான் திரிஞ்சிருப்பேன். இங்க எல்லாம் அந்த கால் இருக்க போய் தானே நீ இந்த ஓட்ட ஓடிக்கிட்டு திரிஞ்சா. இந்த காலை நான் முறிச்சு கடையில போட்டுறியே, அப்புறம் நீ என்ன நீ ஓடியான்னு நானும் பாக்கேன்.
எம்மா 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 ப்ளீஸ்மா, உன்கிட்ட கெஞ்சி கேட்கமா, தயவு செய்து என்னை விட்டுருமா. நான் இனிமே இந்த மாதிரிலாம் உன்னைய பிளாக்மெயில் பண்ண மாட்டேன். நான் எதுவுமே பண்ண மாட்டேன். நான் காலேஜுக்கு நடந்தே கூட போறேம்மா, தயவு செய்து என் காலங்களை உடைச்சு விடாதம்மா.
உன்னைய நான் இப்ப சாத்தலன்னு வையி, உனக்கு இதே புத்தி தான் வரும்.
அம்மா, காந்தளக்கு எடுத்துட்டு வரட்டுமா அவன் காலை உடைக்க? சண்டாளி, இந்த கொம்மி சும்மா இருந்தாலும் அந்த கிறுக்கி சும்மா இருக்க மாட்டா போல இருக்க. கலந்த கிழக்கு எடுத்துட்டு வந்து காலை உடைக்கிறதுக்கு பிளான் பண்ணியால.
ஆமா, அதை எடுத்துட்டு வா, இவன் காலை உடைச்சு போடுவோம். நான் ரெண்டு சாத்தி சாத்திட்டு விட்டுறலான்னு பார்த்தேன், சரிப்பட்டு வராது பத்துக்க. அவன் காலை முறிச்சு போட்டாதான் சரிப்பட்டு வருவான். நீ கலந்துலக்கையே எடுத்துட்டு வா.
ஆ இருமா, நான் எடுத்துட்டு வரேன். ரோஹி அம்மா, அம்மா அடிக்காதம்மா ப்ளீஸ்மா.
உனக்குலாம் இந்த அடி போதாதுல. இரு, கலந்துலக்க வரட்டும். உனக்கு விளக்கு மாத்தல அடிச்சு சாத்துறதெல்லாம் பத்தாதுல. இரு வாரேன்.
அம்மா இந்த கலந்துலக்க ரெடி.
குமாரி கொண்டாத.
ஐயோ, இந்த கொம்மி இன்னைக்கு நம்மள கொலை பண்ணிருவா போல இருக்கே.
நான் வேண்டுன தெய்வம் தான் உன்னைய நேத்து பொழைக்க வச்சிருக்கு.
எம்மா கொஞ்ச நேரம் சும்மா இருவே. நேத்து தான் அந்த தெய்வம் என் உயிரை காப்பாத்திச்சுன்னா, இன்னைக்கு அந்த தெய்வம் காப்பாத்தின உயிரை நீ எடுத்துருவ போல இருக்க. அம்மா, அவன் பேசி பேசி உன் மனச மாத்துறான். அடிய போடு காலுல, காலை உடைச்சு எடு. அவனை விடாத, சும்மாயே விடாத. எம்மா, அந்த கலந்த உலக்கைய கொஞ்சம் கொண்டா, இந்த சோற அப்படி மண்டைய மொத நான் உடைக்க.
உடல கலந்துலக்கைய கலந்துலக்கைய இவங்கிட்ட தருவாவ நல்லா.
அம்மா அடிக்க மாட்டேன்னு சொல்லு, அப்பதான் விடுவேன்.
எனக்கு உன் காலை முறிக்காம என் ஆத்திரம் அடங்காதுல. நேத்து நீ என் கையில மாட்டிருந்தேன்னு வையா, கொண்டு எடுத்திருப்ப நேத்தே உன்னைய.
அம்மா, நேத்து அவ்வளோ இருந்த ஆத்திரத்துக்கு சதீச அவியல்களே கொண்டு இருப்பாவ. நல்ல வேளை கண்ணுல மாட்டாம ராத்திரிக்கு மூச்சு பேச்சு இல்லாம மாட்டினான், அதனால தப்பிச்ச மோன நீ. இல்லாட்டின்னா நேத்து நீ கையில கிடைச்சிருந்தேன்னு வையா, அவரும் சேர்ந்தே உன்னைய போட்டு தள்ளியிருப்பாவ. என்ன சொல்ற பூமாரி? ஆமால, அதான் உண்மை. அட பாவிகளா, எல்லார்கிட்டையும் கள்ளங்கபடம் இல்லாம நான் பழகி இருந்திருக்கேன். இனிமே எல்லார்கிட்டையும் உஷாரா இருக்கணும் போல இருக்க.
ஏல விட்டுன்னு சொன்னேன் கலந்துலக்கைய.
விட மாட்டேன். கைய விட்டேனா கலந்தளக்க எடுத்து என் மண்டையை உடைச்சிருவ நீ.
விடல, மண்டை உடைக்க முடியே, காலை மட்டும் உடைச்சிட்டு விடியே.
ஐயோ, அம்மா இன்னைக்கு ஒரு முடிவோட தான் இருக்கா. இந்த தாய் கிழவி எங்க போச்சு இந்த நேரத்துலன்னு பார்த்து. வெத்தலை வேணா நான் எத்தனை வேணாலும் வாங்கி தரேன் கிழவி, தயவு செய்து வந்து என்னைய காப்பாத்து.
உன்னைய காப்பாத்த இன்னைக்கு எவளும் வராண்டா, எவளும் கிடையாதுங்க.
அம்மா, தாய் கிழவி எங்க போச்சு அப்போ? போட்டுக்கிட்டு தள்ளிட்டியா அதையும்?
அது காலையில எங்கேயோ யாருக்கோ காது குத்துன்னு கிளம்பிட்டு, அதனால இன்னைக்கு மௌன நீ என்கிட்ட செத்த.
காலம் போன காலத்துல இந்த கிழவிக்கு இப்ப இந்த காது குத்து ஃபங்க்ஷன் தேவையா? கிழவி என் காலம் முறிய போது. கிழவி எங்க போன? இனிமே எனக்குன்னு யார் இருக்கா? என்ன நடக்கணுமோ என் தலையெழுத்து நடக்கட்டும் கடவுளே. எப்ப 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 எம்ஆர் ராதாலாம் தோத்துருவாரம்மா. என்ன நடிப்பு நடிக்கான். அம்மா கம்ப விட்டுட்டாம்ல, இப்ப போட்டு தள்ளு அவனை.
போந்தாள.
நான் கூட சும்மா தான் சொல்றா, பெருசா அடிக்க முடியாதுன்னு நினைச்சேன். வேகமா அடிச்சு விட்டாலே, காலை புடிச்சு விட்டாலே இந்த கிழவி. ஏன் தாய் கிழவி, ஏன் தாய் கிழவி இப்படி பண்ணிட்டாளே.
உன்னைய கடையில போட்டு கஞ்சி ஊத்துனாலும் ஊத்துவேல. எனிமே நீ பைக்கு கேட்டு என்கிட்ட எதுவும் கேட்டு அடம் பிடிச்சி இந்த மாதிரி பாரு, அப்ப தெரியும் என் சுயரூபம் என்னன்னு.
என்ன சதீஷ், எப்படி சூப்பரா இருந்துச்சா?
ஏலா உனக்கு காலேஜுக்கு நேரம் ஆகலையா? கிளம்பு போ.
ஆ சரிம்மா.
நீ என்னமோ கேட்டிய துணிமணி வேணும்னு. துணிமணி வேணுமா?
வேண்டாம்மா, நான் தலையணைக்குள்ள இருந்து 2-3 புது செட்டு துணி எடுத்துட்டு அயன் பண்ணி எடுத்து வச்சிட்டேன். அது புதுசா தான் தெரியுது பார்க்கவே. இப்போ அதை போட்டுக்கிட்டு போயிருவேன்.
ஆ ரைட்டு, கிளம்பு. நம்மளை பார்த்தா இதுகளுக்கு பைத்தியக்காரி மாதிரி தெரியுது. அப்பப்ப இதுகளுக்கு நம்ம சுயரூபத்தை எடுத்து காட்டுனாதான் இதுவே நடங்கும். ஏவா என்னடா சாம்பார் இது?
பருப்பு சாம்பார் தே.
உப்பு இல்ல சப்பு இல்ல, இது சாம்பாரா? இதைத்தான் என் மகன் தின்னுட்டு ஆபீஸ் போறானாக்கும்.
ஆமாத்தே, சூப்பராக இருக்குன்னு 10 இட்லி சாப்பிட்டு போனாவல.
இதை மனசும் சாப்பிடுவானாளா?
அதான் உங்கள் பிள்ளை சாப்பிட்ருக்கு.
எது?
இல்லை, உங்கள் பிள்ளை மனசு பிறவி இல்லை தெய்வ பிறவின்னு சொல்ல வந்தேன், வேற ஒன்றும் இல்லை.
சாம்பார்ல ஒரு உப்பு சப்பு இல்ல, எதுவுமே இல்ல. இது என்ன நீ திங்கது? சாம்பார்ல உப்பு போட்டியா இல்லையா நீ முத?
ஆ உப்புலாம் போட்டேன் தே, ஒருவேளை கரைஞ்சிருக்குமா இருக்கும், அதான் உங்கள் கண்ணுக்கு தெரிய மாட்டேங்கு. சரி விடுங்க, சாப்பிடுங்க. இனிமே உப்பு வேணும்னா உப்பு டப்பாவை உங்கள் பக்கத்துலேயே எடுத்து தந்துடுறேன் தே, நீங்களே போட்டு போட்டு உட்கார்ந்து பார்த்து பார்த்து சாப்பிடுங்க. எனக்கு நேரமாவது சீரியல் போட்டுருவோம், போய் நான் சீரியல் பார்க்கணும். நேற்று வேற முக்கியமான சீனில் தொடரும் போட்டுட்டான், இன்னைக்கு எப்படி முடிப்பானோ தெரியல, போய் பார்க்கணும்.
என்ன இவ சீரியல் பைத்தியமாகிக்கிட்டு வரா? வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாதுன்னு தானே சொன்னோம். வீட்டில் இருந்து இருந்து இப்போ இவ சீரியல் கிறுக்கி ஆயிடுவா போல இருக்க நம்மளை விட. நம்ம தான் முன்னாடி இவளை எதிர்த்து எதிர்த்து பேசுவோம். இப்போ இவ இருக்க சீரியல் பூராத்தையும் பார்த்துவிட்டு அதில் மருமவ மாமியாரை எத்து பேசுகிற மாதிரிலாம் நம்மளை எதிர்த்து பேசிட்டு போறா. இவளும் சீரியலில் வர மாதிரி மாமியாருக்கு கஞ்சி கிஞ்சி ஊத்தாம துரத்தி விட்டுருவாளோ? இது சரிப்பட்டு வராத. இவளை எப்பயும் போல வீடு சோவாரி எங்கேயும் போய் சோவாரிட்டு வான்னு வெளியே அனுப்பி விட்டுணும் போல இருக்க. இங்கே வீட்டிலே இருந்தானா சீரியல் பார்த்து நம்மளை கொடுமைப்படுத்தி விடுவா போல இருக்க.
இரு அத்தை கிழவி, உனக்கு இன்னைக்கு என்ன சாம்பாரில் உப்பா பத்தல உப்பு, நாளைக்கு என்னத்தை கலந்து கொண்டாரேன்னு பாரு.
அம்மா, நான் காலேஜுக்கு போயிட்டு வரேன்.
இல்லை கொஞ்சம் நில்லு. இங்க ஒருத்தி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கா, நீ காலேஜுக்கு போறீங்க. வேற இவளை யார் கூட்டிட்டு போவா காலேஜுக்கு?
அம்மா, எனக்கு இன்னைக்கு காலேஜுக்கு சீக்கிரமா போக வேண்டியிருக்குமா, ஃபுட்பால் டீம் விஷயமா.
அதுக்கு
அவளு பஸ்ல இருந்தியானா போக சொல்லு, நான் இன்னைக்கு சீக்கிரமா போகணும்.
இங்க பாரு சரண், இதெல்லாம் நல்லா இல்ல. நம்ம வீட்டுல இருந்து காலேஜுக்கு வரேன்னு சொல்லி போற பிள்ளைய நீ இப்படி தனியா விட்டுட்டு போனா நல்லாவா இருக்கு?
அம்மா, நான் டெய்லி ஒன்றும் அவளை பஸ்ல போக சொல்லல, எனக்கு இன்னைக்கு முன்னாடி சீக்கிரமா போக வேண்டியிருக்கு காலேஜுக்கு, அதனாலதான் அவளை பஸ்ல வர சொல்றேன். இல்லைன்னா அப்பாவை கூட்டிட்டு வர சொல்லு.
இங்க பாரு சரண், இதெல்லாம் சரிப்பட்டு வராது பத்துக்க. இப்படி ஏதாவது ஒரு சாக்கு போக்க சொல்லி நீ சீக்கிரமா போயிடலாம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியோ?
ஏம்மா இல்லம்மா, உண்மையாவே ஃபுட்பால் டீம்ல எனக்கு சீக்கிரமா இன்னைக்கு வர சொல்லியிருக்காங்க கோச், அதனால போக வேண்டியிருக்குமா. எங்களுக்கு வெளியிலலாம் போய் இது நடக்குமா மேட்ச்லாம், அதுக்கு சீக்கிரமா போய் ப்ராக்டிஸ் பண்ணாதாம்மா கிளாஸ் ஆரம்பிக்கிறதுக்குள்ள கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ண முடியும். பசங்க எல்லாருமே சீக்கிரமா வந்துருவாங்க இன்னைக்கு. வேற நான் மட்டும் லேட்டா போனா நல்லாவாமா இருக்கும்?
அத்தை, இன்னைக்கு ஒரு நாள் தானே சொல்றாங்க சரணத்தான், அதனால
போயிட்டு வரட்டும். நான் இன்னைக்கு பஸ்ல போய்க்கிறேன் அத்தை. அப்புறம் நாளையில இருந்து மறுபடியும் சரணாத்தான் உங்க பைக்ல தானே கூட்டு போவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்னமோம்மா, உனக்கு பஸ்ல போறது பிரச்சனை இல்லைன்னா நீ பஸ்லேயே போயிட்டு வா இன்னைக்கு. நாளையில இருந்து அவன் அப்புறம் பைக்ல கூட்டு போவான். ஆ, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அத்தை. ஆ சரிம்மா, இந்த அந்த காப்பியை குடி. ஆ இல்லை அப்ப நீ போ, பார்த்து பத்திரமா வண்டி ஓட்டு, வேகமாக ஓட்டிட்டு நடக்காத, போயிட்டு வா.
ஆ சரிம்மா, thanks Saranya.
Ah it's okay சரணத்தா, all the best.
ஆ சரி, ஓகே, பாய்.
பையன் வேணும்னு தான் எதுவும் சாக்கு போக்கு சொல்லிட்டு போறானா, இல்லை உண்மையாவே தான் அவனுக்கு காலேஜில் வேலை இருக்கா என்னமோ தெரியலையே. என்னமோ போ, நம்ம நினச்சதெல்லாம் நடக்குமா இது நடக்காதான்னு ஒன்றும் புரியலை. என்ன நியாயனும் இவனை இந்த பிள்ளைக்கு கட்டி வச்சு சொத்தை பூரா எழுதி வாங்கி போடலாம்னு நினச்சா நடக்காது போல இருக்கே. எல்லாம் கடவுள் விட்ட வழி, என்ன நடக்கணும்னு இருக்கோ அதானே நடக்கும்.